மத்திய government ல இருக்கிற பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படிங்கிற ஸ்கீமை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த scheme மூலயமா நீங்கள் வருஷத்துக்கு இருபது ரூபா கட்டினா போதும், உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபாய் வரை கொடுப்பாங்க. இந்த scheme வந்து ஃபுல்லாக insurance scheme மாதிரி தான். insurance போட்டிருக்கவங்க எதிர்பாராத விதமாக ஏதாவது accident ஆயிடுச்சு, டெத் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களோட நாமினிக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. அது என்ன scheme, அது எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம பேஜோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வெப்சைட்டோட லிங்க் கொடுத்துருப்போம். அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்ட்ரைட்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடும். அந்த வெப்சைட்டோட இன்னர் பேஜ் இதை மாதிரி தான் இருக்கும். இதில் பிரதான் மந்திரி சுரக்ஷா பீமா யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களே, அதுக்கு கீழே கிளிக் எலிஜிபிலிட்டி அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களோட ஏஜ் வந்து பதினெட்டுலேருந்து எழுபதுக்குள்ளே இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதார் லிங்க்டு பேங்கான்னு கேட்டிருக்காங்க. அப்படி இல்லைன்னா postoffice சேவிங்கில் அக்கௌண்ட் வச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க, அப்படி இல்லைன்னா நோ கொடுத்துக்கோங்க. கீழே சப்மிட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மேபி எலிஜிபிள் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும், ஓகே அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதோட டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த scheme வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து accident insurance scheme அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களோட அக்கௌண்ட்லேருந்து வருஷத்துக்கு இருபது ரூபா நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது எப்போ பே பண்ணணும் அப்படின்னா ஜூன் ஒன்லேருந்து மே முப்பத்தி ஒன்று வரை கவரேஜ் டூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது இந்த இதுக்குள்ள நம்மளோட அக்கௌண்ட்ல இருபது ரூபா இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோ டெபிட்டா அவங்களே எடுத்துப்பாங்க. நெக்ஸ்ட் இந்த scheme என்னன்னா, இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்றவங்க எதிர்பாராத விதமா அவங்களுக்கு ஏதாவது accident ஆயிடுச்சு அப்படி இல்லைன்னா டெத் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களோட நாமினிக்கு ரெண்டு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. ரெண்டாவது வந்து accident ல ரெண்டு கண்ணும் போயிடுச்சு, கை இல்லை, கால் இழந்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா accident ல உங்களுக்கு ஒரு கண் பார்வை அப்படி இல்லைன்னா ஒரு கை ஒரு கால் அந்த மாதிரி போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் கொடுக்கறதா சொல்லியிருக்காங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசுலேருந்து எழுபது வயசுக்குள்ள இருக்கிற எல்லாருமே இந்த ஒரு ஸ்கீமுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த ஸ்கீமை நம்ம ஆஃப்லைன் மூலயமாவும் அப்ளை பண்ணிக்கலாம், ஆன்லைன் மூலயமாவும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆன்லைன் மூலயமா எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பேங்க்ல அக்கௌண்ட் வச்சிருப்பீங்க, அந்த பேங்குக்கு நெட் பேங்கிங் வந்து கண்டிப்பாக இருக்கும். அந்த நெட் பேங்கிங்கை நம்மளோட மொபைல் ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு அந்த நெட் பேங்கிங் மூலயமா இந்த ஒரு ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களோட பேங்க்ல போயிட்டு இந்த ஸ்கீமை சொன்னீங்க அப்படின்னா அவங்களே உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. இதுக்காக தனியாக எந்த ஒரு வெப்சைட்டும் கொடுக்கல. நம்ம நெட் பேங்கிங் மூலயமா அப்ளை பண்ணணும். அப்படி இல்லைன்னா சம்மந்தப்பட்ட பேங்க்ல போய் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணுறதுக்காக பேங்க்குக்கு போறீங்க அப்படின்னா உங்களோட ஆதார் கார்டு, பேங்க் பாஸ்புக்கை மறக்காமல் எடுத்துகிட்டு போய்க்கோங்க, அது வந்து தேவைப்படும். அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பேங்க்லேயே கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா இந்த ஒரு வெப்சைட் மூலயமா நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த வெப்சைட்டில் போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்ம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து என்ன லாங்குவேஜில் வேணும் அப்படிங்கிறத கேட்கும். tamil இல்லை, அது தவிர்த்து எல்லா லாங்குவேஜ் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து இங்கிலீஷில் கூட செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் எல்லா டீட்டெயிலுமே அவங்களே கொடுத்துருக்காங்க. சில டீட்டெயில் மட்டும் நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதில் உங்களோட நேமு, அதுக்கப்புறம் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்பாங்க. அதை ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதாவது இருபது ரூபா கட்டணும், என்னென்ன எலிஜிபிலிட்டி வேணும், நெக்ஸ்ட் வந்து எவ்வளோ ரூபா கொடுப்பாங்க, அதாவது accident ஆகி டெத் ஆகிட்டா எவ்வளோ கொடுப்பாங்க, டூ லேக்ஸ் கொடுப்பாங்க. ஏதாவது கண் பார்வை போயிடுச்சு, கையை இழந்துட்டீங்க, காலை இழந்துட்டீங்க அப்படின்னா ஒரு லட்ச ரூபாய் கொடுப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. அதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்புறம் இந்த பாக்ஸில் இருக்கிறது வந்து நம்ம ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதாவது name of the account holder, அதாவது இந்த ஸ்கீமுக்கு அப்ளை பண்ணவங்க அவங்களோட அப்பா பேர், அப்புறம் அவங்களோட அட்ரஸ் கேட்டிருக்காங்க, அவங்களோட சிட்டி, அவங்க என்ன டிஸ்ட்ரிக்கு, என்ன ஸ்டேட்டு, அப்புறம் பின்கோட் நம்பரு, அவங்களோட date of birth, mail I D, அப்புறம் வந்து நாமினி டீட்டெயில்ஸ், அதாவது நாமினியோட நேம் என்ன, அவங்க என்ன அட்ரஸில் இருக்காங்க, அவங்களோட டேட் ஆஃப் பர்த்து, அவங்க வந்து உங்களுக்கு என்ன ரிலேஷன்னு, அது எல்லாமே கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே ஒன் பை ஒன்னாக ஃபில் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து கேஒய்சி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து ஆதார் கார்டு, அப்படி இல்லைன்னா ஃபோட்டோ ஐடென்டி கார்டு கேட்டிருக்காங்க. டிரைவிங் லைசன்ஸு, அப்படி இல்லைன்னா பேன் கார்டு, பாஸ்போர்ட் ஏதாவது இருந்தாலும் ஓகே. அப்புறம் டேட் கேட்டிருக்காங்க, டேட்டை ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு உங்களோட சிக்னேச்சரை கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு சிக்னேச்சர் ஆஃப் பேங்க், அதாவது பேங்க்ல வந்து சீல் வைப்பாங்க, அதை வச்சுட்டு டேட்டை என்ட்ரி பண்ணிக்கோங்க. என்ட்ரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து ஃபார் ஆஃபீஸ் யூஸ் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்களா, அதை வந்து அவங்களே ஃபில் பண்ணிக்கிடுவாங்க. அவங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்டிருப்பாங்க. அதை அவங்க ஃபில் பண்ணிவிட்டு அவங்களோட பேங்க் அந்த சீலை வச்சுட்டு அவங்க டேட்டு ஆஃபீஸோட சீலை வச்சுட்டு இந்த ஸ்கீமுக்கு வந்து அப்ளை பண்ணிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது அப்ளிகேஷன் வேணும்னா கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.